Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உத்தமமாய் நடந்து கர்த்தர் யாருக்கு அந்த உத்தமமாய் நடக்கிறவருக்கு எப்படி உதவி செஞ்சார், எப்படி துணை செஞ்சார் என்று சொல்லி நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரத்துல யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை குறித்தும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப்பை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த யோசபாத் மிகவும் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தாவீதின் ராஜாவுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் பின்பற்றி அவர் முழு மனதோடு கர்த்தரை தேடுகிறவராக இருந்தார். இந்த யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப்போட என்ன செய்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு சம்பந்தம் கலக்கிறார். அதற்கு முன்பதாக பாத்தீங்கன்னா, அந்த யோசபாத் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருந்தார். 2 நாளாகமம் 18ஆம் வசனம் முதல் வசனம், யோசபாத்துக்கு மிகுந்த ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது, அவன் ஆகாப்போடு சம்பந்தம் கலந்தான். பிரியமானவர்களே, சில வருஷங்கள் சென்ற பின்பதாக சமாரியாவில் இருக்கிற ஆகாப்பிடத்திற்கு போனான். அப்பொழுது ஆகாப் அவனுக்கும் அவனோடு இருக்கிற ஜனத்திற்கும் அநேக மாடு மாடுகளை அடிப்பித்து கீலேயாத்தில் உள்ள ராமோத்திற்கு வரும்படி அவனை ஏவினான். பிரியமானவர்களே, அங்க என்ன பண்றாரு இந்த ஆகாப் ராஜா? இந்த யோசபாத்துக்கும் யோசபாத்தோட கூட வந்திருந்த ஜனங்களுக்கும் நல்ல விருந்து பண்றாரு. அவங்க எல்லாருக்கும் ஆடு மாடுகளை எல்லாம் அடித்து நல்லா அவங்கள போஷித்து பின்பதாக என்ன பண்றாரு, நம்ம ராமோத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஏவுகிறாராம். கீலேயாத்தில் உள்ள ராமோத்துக்கு போய் போர் செய்து அந்த ராமோத்தை நாம் பிடித்து கொள்ளலாம் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார், கேட்கிறார். இப்போ எல்லாம் சாப்பிட்டாச்சு, இதுமே என்ன பண்ண முடியும்? யோசபாத் வந்து எப்படியோ சரின்னு தான் சொல்லி ஆகணும் இல்லையா? இன்றைக்கும் கூட அநேக காரியங்கள்ல நாம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆசை அந்த காரியத்தின் மேல இருக்காது. ஒரு நிலம் வாங்குவதாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குவதாக இருக்கட்டும், நான் எந்த ஒரு காரியமா எடுத்துக்கொண்டாலும் சரி, அது நமக்கு அது மேல ஒரு ஆசையே இல்லாம இருந்திருக்கும். ஆனா பிறர் நம்ம இடத்துல என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, இதை நம்ம நீங்க வாங்குங்க, இதை நீங்க பண்ணுங்க, இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஆசை வார்த்தைகளால் நாம் என்ன செய்யப்படுகிறோம், ஏவப்படுகிறோம். அப்படி அவர்கள் இருதயத்தை ஏவுகிறார்களாம். பிரியமானவர்களே, ஆனாலும் இந்த யோசபாத் என்ன பண்றாரு, ஒரு வார்த்தை நம்ம தீர்க்கதரிசிகள்கிட்ட கேட்டுக்கலாம், போகலாம், அங்க போகலாம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், என்னுடைய ஜனம் உம்முடைய ஜனம், நீ எங்க போறதுக்கு கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு யோசபாத் அந்த ராஜாவோடு சொல்லுகிறார். ஆனாலும் தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை நாம கேட்டுக்கலாமே அப்படின்னு யோசபாத் என்ன செய்கிறாரு, அவரிடத்துல கேட்கிறார். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா 5ஆம் வசனம், 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா 400 தீர்க்கதரிசிகளை கூடி வர செய்து, நாங்கள் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண போகலாமா போகலாகாதா என்று அவர்களை கேட்டான். அதற்கு அவர்கள், போம், தேவன் ராஜாவின் கையில் அதை ஒப்பு கொடுப்பார் என்றார்கள். 400 பேர் என்ன செய்றாங்க, நீங்க போங்க, கர்த்தர் உங்களுக்கு அதை காரியத்தை வாய்க்க செய்வார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட நிறைய ஊழியர்கள் இப்படிதான் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செய்வதற்கு முன்பதாக நம்ம அவங்க இடத்துல ஒரு ஆலோசனை கேட்பதற்காக நம்ம போகிறோம். அப்ப அவங்க தேவ சத்தத்தை உண்மையாக அறிந்தோ இல்ல தானாக முன் வந்தோ என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருந்தாங்க, போங்க, இது உங்களுக்கு காரியம் கைகூடி வரும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணையாக இருப்பாராம். உண்மையாக நீங்க அவரை தேடினா, உண்மையாக நாம் தேவனை தேடுவோம் என்று சொன்னார், கர்த்தர் நமக்கு காரியத்தை என்ன செய்வார், கைக்குடி வர பண்ணுவார். பிறர் சொல்வதனால அல்ல, நீங்களாகவே தேவனிடத்தில் விசாரித்து அந்த காரியத்தை கேட்பீங்கன்னா, அந்த காரியத்துல கர்த்தருக்கு சித்தம் உண்டு என்றால் அந்த காரியத்தை கர்த்தரே என்ன செய்வார், வாய்க்க பண்ணுவார். ஏனென்று சொன்னால் காரிய சித்தியோ யாரால வருது, கர்த்தரால் வருது. பிரியமானவர்கள், இன்னும் பாத்தீங்க அப்படின்னா தீர்க்கதரிசிகள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, நீங்க போகலான்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னும் யோசபாத்தினுடைய இருதயம் என்ன செய்யல, முழுமையாக அந்த வார்த்தைகளை நம்பல. 400 பேர் சொன்னாங்கங்க, 1 2 இல்ல. இன்றைக்கெல்லாம் நாம என்ன செய்யறோம், ஒரு தீர்க்கதரிசி கிட்ட, ஒரு ஊழியக்காரர்கிட்ட நம்ம ஜெபித்து விட்டோம், நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுளுடைய வாக்கு போல நினைக்கிறோம், கடவுளே சொல்லிவிட்டார் போல நினைக்கிறோம். ஆனால் இந்த யோசபாத்து என்ன பாருங்களேன், 400 தீர்க்கதரிசிகளும் போங்க, நீங்க யுத்தத்துல ஜெயிப்பீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்ல, இன்னும் யாராவது ஒருவர் சொல்ல மாட்டாங்களான்னு கேக்குறாரு. பாக்கலாமா? 6ஆம் வசனம். பின்பு யோசபாத், நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களை அல்லாமல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி வேற யாராகிலும் இங்கே இல்லையா என்று கேட்டான். அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த 400 பேரும் கர்த்தருடைய தீர்க்கதரிசி இல்ல, கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாராவது ஒருத்தர் இங்க இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. பிரியமானவர்களே, 7ஆம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிகிறதற்கு இம்லாவின் குமாரனாகிய மீகாயா என்னும் மற்றொருவன் இருக்கிறான், ஆனாலும் நான் அவனை பகைக்கிறேன். கர்த்தருடைய தீர்க்கதரிசிய இஸ்ரவேலின் ராஜா என்ன செய்யறாரு, பகைக்கிறாரு. அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே எப்பொழுதும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் என்றான். அதற்கு யோசபாத், ராஜாவே அப்படி சொல்ல வேண்டாம் என்றான். இப்ப என்ன சொன்னாங்க, மீகாயாவை அழைக்கிறாங்க. மீகாயா என்ன சொல்றாரு முதல்ல, ஆமா நீங்க போகலாம், உங்களுக்கு நன்மையாக முடியும் அந்த 400 பேர் சொன்ன மாதிரியே சொல்றாரு. உடனே இஸ்ரவேல் ராஜா என்ன சொல்றாரு, நீ உனக்கு நான் எத்தனை தடவை சொல்றது, நீ உண்மையை மாத்திரம் சொல்லு. ஏன்னா இதற்கு முன்பதாகவும் கர்த்தருடைய வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ராஜா என்ன செய்யலாத, நம்மள எப்பவுமே நான் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா தான் இந்த மீகாயா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஒருவேளை நமக்கு பயந்து மற்றவர்கள் சொல்றதை போல சொல்லுகிறானோ என்று சொல்லி நீ வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அந்த மீகாயா சொல்றாரு, நீங்க போனீங்க அப்படின்னா இஸ்ரவேலின் ராஜா என்ன செஞ்சிருவாரு, அவருடைய கதை முடிஞ்சிரும், அந்த இடத்துல என்ன செஞ்சிருவாங்க, அவர் விழ பண்ணிருவாங்க அந்த யுத்தத்துல அப்படின்னு சொல்லி. அப்போ ஏன் இந்த 400 பேரும் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, கர்த்தருடைய திட்டமே அதுதான். இந்த போர்ல யார் இஸ்ரவேலின் ராஜாவாகிய அந்த ஆகாப் என்ன செய்யப்பட வேண்டும், கொல்லப்பட வேண்டும். அவருடைய காரியம் இந்த யுத்தத்திலே முடிவடைய வேண்டும். இதுதான் கர்த்தருடைய திட்டம். இதை யாரு சொல்லலாம் அப்படிங்கும்போது ஒரு பொய்யின் ஆவி எழும்பி வந்து நின்று கர்த்தரிடத்துல சொல்லணும், நான் இந்த காரியத்தை செய்றேன், நான் போய் இந்த 400 தீர்க்கதரிசனுடைய வாயிலையும் பொய்யின் ஆவியாக இருந்து பொய்யான அந்த தீர்க்க தரிசனத்தை என்ன செய்வேன், சொல்ல வைப்பேன், நீங்க போங்க வெற்றி அடைவீங்கன்னு சொல்ல வைப்பேன். ஆனா அந்த போர்ல யார் இறந்து போக போறா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப். ஆனாலும் பாருங்களேன், இந்த இஸ்ரவேலின் ராஜா இன்னும் கூட என்ன செய்யல, நம்பல. இந்த வார்த்தைகளை என்ன செஞ்சாரு அவரு, நம்பல. அப்பொழுது அவர் என்ன பண்றாரு, மீகாவின் கன்னத்தில் வந்து அடித்து, கர்த்தருடைய ஆவி எந்த வழியா என்னை விட்டு உன்னோட பேசும்படி வந்தது என்றார். இது யாரு சொல்றான்னு பாத்தீங்கன்னா சிதேக்கியா. சிதேக்கியாவும் ஒரு ஞான திருஷ்டிக்காரன் தான். அவன் வந்து இந்த மீகாயா அவருடைய கன்னத்துல அடித்து, எப்போ கர்த்தருடைய ஆவி என்கிட்ட இல்லாம உன்கிட்ட வந்தது அப்படின்னு கேட்கிறாரு. அது ரெண்டு தீர்க்கதரிசிகளோட கூட இடையே உள்ள ஒரு சண்டை. அப்போ பாத்தீங்க அப்படின்னா அதற்கு மீகாயா, நீ ஒளிந்து கொள்ள உள்ளறையிலே பதுங்கும் அந்நாளிலே அதை காண்பாயின்னு சொல்லி அந்த ராஜாவிடத்துல பேசுனாங்க. அப்பொழுது இஸ்ரவேல் ராஜா, நீங்கள் மீகாயாவை பிடித்து அவனை பட்டணத்துக்கு தலைவனாகிய ஆமோனிடத்திற்கும் ராஜகுமாரனாகிய யோவாசினிடத்திற்கும் திரும்ப கொண்டு போய் அவனை சிறையில வைங்க. நான் வர்ற சமாதானத்தோடு திரும்பி வர்ற வரைக்கும் அவனுக்கு என்ன செய்யக்கூடாது, நீங்க நல்ல உணவை கொடுக்க கூடாது, இடுக்கத்தின் அப்பத்தையும் இடுக்கத்தின் தண்ணீரையும் தான் கொடுக்கணும். யாருக்கு? கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு, உண்மையாக உத்தமமான ஊழியக்காரனுக்கு இந்த ராஜா சொல்ற தண்டனை என்ன? அவனை இடுக்கத்தின் அப்பத்தையும் இடுக்கத்தின் தண்ணீரையும் கொடுங்க, நான் சமாதானத்தோட திரும்பி வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் கூட அநேக நாம என்ன சொன்னோம், கர்த்தருடைய வார்த்தை வந்ததுக்கு அப்புறமாக கூட துணிகரமாக நாம் நினைப்பதை தான் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோம், நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். கர்த்தர் இது காரியம் வாய்க்காது, இது வேண்டாம் மகனே, இது வேண்டாம் மகனே, இது முடியாது, இது வேண்டாம், அதுல ஒரு தீமை இருக்குதுன்னு சொல்லி நமக்கு அநேகர் ஊழியக்காரன் மூலமாக எச்சரித்த பின்பதாக கூட நாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற காரியத்தை நம்ம என்ன செய்யணும். அந்த எச்சரிப்பின் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் அதை நம்ம என்ன செய்யறோம், நம்ம அதை தட்டி விடுகிறோம். இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க போருக்கு போயிட்டாங்க. ஆமா, அந்த யோசபாத்தும் கூட அந்த போருக்கு போறாரு. இப்போ அங்க யார வந்து இஸ்ரவேல் ராஜான்னு நினைச்சிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா யோசபாத். யோசபாத் யூதாவின் ராஜா.
அவங்க ஆப்போசிட்ல உள்ளவங்களுடைய என்ன ராஜாக்களுடைய எண்ணம் வந்து இஸ்ரவேல் ராஜாவை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. இஸ்ரவேலின் ராஜாவை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த ஊழில வர்ற இந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் நீங்க பாக்காதீங்க அப்படின்னு. இப்போ இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்து நினைச்சிட்டு அவர் யோசபாத்தோட சண்டை போட வராங்க. அப்ப யோசபாத் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கூக்குரல் இடுகிறார். 2 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். சீரியாவின் படைகள் வந்து யோசபாத்தை சூழ்ந்து கொண்டது. ஆதலால் ரதங்களின் தலைவர்கள் யோசபாத்தை காண்கையில் இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருக்கு எதிர்த்து இருக்கிற, கர்த்தரை என்ன செய்யறது வெறுக்கிற ஒரு ராஜா தான் இந்த ஆகாப் ராஜா. ஆனாலும் இந்த யோசபாத் தேவனுடைய பிள்ளை என்பதற்காக கர்த்தருக்கு பிடிக்காத ஒருத்தரோட இந்த யோசபாத் என்ன செய்யறாரு, கைகோர்த்து போனாலும் அந்த ஆபத்துல கூட கர்த்தர் என்ன செய்கிறார், காப்பாற்றுகிறார். இன்றைக்கும் அநேக நேரங்கள்ல நம்மளையும் கூட கர்த்தர் அப்படிதான் பாதுகாக்கிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாதவர்களோடு நம்ம என்ன செஞ்சிடோம், இணைந்து ஒரு காரியத்துக்குள்ள நம்ம போயிருந்தோம். ஆனா அது நடுவில கூட, அந்த பாதிப்புகளின் நடுவில கூட கர்த்தர் என்ன செய்கிறார், நம்மேல் அனுசாரியாக இருந்து நம்மை காப்பாற்றுகிறார். அதுதான் நம் தேவனுடைய உண்மையான அன்பு. பிரியமானவர்களே, இவன் இஸ்ரவேலின் ராஜா அல்ல என்று இரு ரதங்களின் தலைவர்கள் கண்டபோது அவனை விட்டு திரும்பினார்கள். ஆனா வந்து திரும்பி என்ன நடந்துருச்சு, அந்த இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் இந்த போரிலே அவர் உயிரிழக்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட நாம் இந்த காரியங்களில் இருந்து நம்ம என்ன நாம் அறிந்திருக்கிறோம் என்று பார்த்தீங்க அப்படின்னா, தேவனுக்கு பிரியமில்லாதவர்களோடு இணைந்து நாம் என்ன செய்யக்கூடாது, சில காரியங்களை செய்யக்கூடாது. இருளுக்கும் ஒளிக்கும் வித்தியாசம் இருக்குது அல்லவா? அந்த இருள் வந்து ஒளியை என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. ஒளி வந்து தனித்து என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிடும். ஆகையினால நாம் ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மளால அந்த உலகத்தின் இருளின் ஆதிக்கத்தில் இருக்கிறவர்களோடு இணைந்து என்ன செய்ய முடியாது, பயணிக்க முடியாது. பிரியமானவர்களே, இதற்கு பின்பதாக யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் வந்து யோசபாத்தோடு கூறின காரியத்தை பார்ப்போமா? 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்பொழுது அனானியாவின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம் உம்மேல் வர இருந்தது. ஆகிலும் நீர் விக்கிரக தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்தின் நன்மையான காரியங்கள் உம்மிடத்தில் காணப்பட்டது உண்டு என்றான். உம்மிடத்தில் நன்மையான காரியங்கள் காணப்பட்டது, விக்கிர தோப்புகள் எல்லாம் நீ தேசத்தை விட்டு என்ன செஞ்சீர், அகற்றினீர். ஆகையினாலதான் என்ன செஞ்சார், உன்னுடைய ஜீவனை கர்த்தர் காப்பாற்றினார். அவர் அழகான வசனம் பாருங்களேன்.
துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? இன்றைக்கும் இந்த காரியத்தை நம்ம இருதயத்தை நாமே சோதித்தறிவதற்கு அழைக்கப்படுகிறோம். நாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்கிறோமா? துன்மார்க்கனுக்கு துணை நின்று, துன்மார்க்கம்னா என்ன? பாவமான காரியங்களை, கொடூரமான காரியங்களை மனந்துணிந்து செய்கிறவர்களுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை, கர்த்தரை வெறுக்குகிறவர்களை, தேவனை வெறுக்குகிறவர்களை நீர் என்ன செய்யலாமா? நேசிக்கலாமா? பிரியமானவர்களை, கர்த்தரை வெறுக்கிறவர்களை நாம் நேசித்துக் கொண்டிருக்கிறோமா? துன்மார்க்கமான காரிய துன்மார்க்கனோடு நாம் கூட உட்கார்ந்திருக்கிறோமா? வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? துன்மார்க்கர் இருக்கிற இடத்துல நீ இருக்காத, பாவிகளுடைய வழியில நீ இருக்காத அப்படின்னு நமக்கு என்ன செய்கிறது? எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறது. பிரியமானவர்களே, இப்படியாக தேவன் அவரோடு என்ன செய்கிறார்? பேசுகிறார். பின்பதாக யோசபாத் என்ன பண்றாரு? அந்த தேசத்தின் முழுவதுமாக நியாயாதிபதிகள் எல்லாம் என்ன செய்கிறார்? வைக்கிறாரு. வச்சு நீங்க எல்லாரும் உண்மையும் உத்தமத்தோட நீங்க என்ன செய்யணும்? தேசத்தின் மக்களை நியாயம் விசாரிக்க வேண்டும். 7ஆம் வசனம், அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள் இருக்க கடவது, எச்சரிக்கையாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சிணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றார். கர்த்தரிடத்துல என்ன செல்லாது? பரிதானம் செல்லாது, முகதாட்சிணியம். சிலர் பார்த்திருக்கீங்களா? முகத்தை பார்த்து என்ன செய்வாங்க? நியாயம் விசாரிச்சு நியாயம் கொடுப்பாங்க. இந்த வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, இந்த கருப்பா குண்டா இருக்கிறவங்க பொய் சொல்லுவாங்க. இந்த இப்படியெல்லாம் முகத்தாட்சியங்கள், முகத்தை வைத்து வெளி தோற்றத்தை வைத்து நியாயம் என்ன செய்வாங்க? செய்வாங்க. கர்த்தரிடத்துல என்ன இல்ல? அநியாயம் இல்ல, பரிதானமும் அவரிடத்தில் செல்லாது அப்படின்னு சொல்லி அழகாக நியாயாதிபதிகள் எல்லாம் என்ன செய்கிறாரு? தேசத்தின் மேல் வைக்கிறார். வைத்து நீங்க கர்த்தருக்கு பயந்து உண்மையோடும் உத்தம இருதயத்தோடும் நடந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு அவர் என்ன செய்கிறார்? ஒவ்வொரு காரியங்களை குறித்து அவருக்கு நியாயாதிபதிகளுக்கு அவர் கட்டளையிடுகிறார். நீங்க பட்டணத்துல குடியிருக்கும் போது கர்த்தருக்குடைய கோபம் வந்து உங்க மேல வராது இருக்கும்படிக்கு நீங்கள் நீதியாக நியாயம் விசாரியுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் தான் அவர் சொல்லுகிறார். உத்தமனுக்கு நீங்கள் திடமனதா இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. பிரியமானவர்களே, இந்த தேசம், இந்த உலகம் நம்மிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கும் என்று சொன்னால், நம்மளுடைய எபிலிட்டி என்ன, நம்மளுடைய கிரைட்டீரியா, நம்மளுடைய குவாலிட்டி என்ன, நம்மளுடைய டிகிரி என்ன, இப்படியாக இந்த உலகம் நம்மளுடைய டேலண்ட் எதிர்பார்க்கும். ஆனால் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை. நாம் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோமா? நாம் சிறிய காரியத்துல கூட நம்ம கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறோமா? உண்மையா நம்ம அவரை நேசிக்கிறோமா? நம்ம வாஞ்சிக்கிறோமா? அப்படிங்கிற ஒரே காரியத்தை மாத்திரம் தான் கர்த்தர் நம்மிடத்துல பார்ப்பார். பிறர் நம்மிடத்துல என்ன பார்ப்பாங்க? அழகு, அறிவு, பணம், புகழ், வீடு, வாசல், நிலம், இப்படிப்பட்ட காரியங்களை இந்த உலகம் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கும். இவைகள் எல்லாம் ஒளிந்து போய்விடும். ஆனால் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது என்ன? உண்மை. உண்மை, அவர் எதிர்பார்க்கும் உண்மை நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் நம்ம என்ன செய்வார்? உயர்த்துவார். கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். திடமனதா இருந்து காரியங்களை நடப்பியுங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா?
அப்பா, எங்களோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை முழு பகையாய் பகைக்கிறவர்களோடு நாங்கள் ஆண்டவரே அவர்கள் நேசிக்கலாமா? அவர்களோடு சேரலாமா? துன்மார்க்கனோடு சேர்ந்து உமக்கு விரோதமாக நாங்க வரலாமா? முடியாது அப்பா. கர்த்தாவே, இப்படி நாங்க காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எங்களை மனம் திரும்புகிறோம் சுவாமி. உமக்கு முன்பதாக உண்மையும் உத்தமத்தோடும் இருப்பதற்கு நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீர் விரும்புகிற காரியத்தை நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, உம்மிடத்தில் நாங்கள் கேட்டு உம்முடைய ஆலோசனைகளை பெற்று வேதத்தை வாசித்து உம்முடைய வார்த்தையை பெற்று நாங்கள் அந்த காரியத்தை செய்ய அப்பா எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும் ஆவியானவரே. அப்பா, உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியிலே நடத்த வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்மேல் என் கண்ணை வைத்து கர்த்தாவே உனக்கு ஆலோசனை சொல்லி நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு நான் காண்பிப்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே சப்பா. ஆண்டவரே, நீ வலதுபுறமும் இடதுபுறமும் போகும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நான் உனக்கு சொல்லுகிற சத்தம் உங்க காதுகளிலே கேட்கப்படும் என்று சொல்லியிருக்கீங்களே அப்பா. உமக்கு பிரியமான காரியத்துல நீ விரும்புகிற வழியில நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பிரியமான வழிகளை நடப்பதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றதுனால நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.